ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களின் நவம்பர் மாத ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நவம்பர் மாதத்துல ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி வரைக்கும், நவம்பர் 16ஆம் தேதி வரைக்கும், நவம்பர் 17க்கு பிறகு கார்த்திகை மாதம் ஆரம்பம். இப்போ நவம்பர் மாதத்தின் முதல் வாரத்துல பார்த்தீங்கன்னா ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் நீச்சம். 5ஆம் தேதிக்கு பிறகுதான் சுக்கிர பகவான் கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு போய் ஆட்சி பலத்தை அடைவார். அப்போ உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் முதல் வாரத்தில் நீச்ச பலத்தில் இருக்கிறதுனால முதல் வாரத்துல ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியம் குறிப்பா என்ன மாதிரியான பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்றுப்போக்கு அல்லது ஃபுட் பாய்சன் போன்ற விஷயங்கள் கூட உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. எனவே ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்கள் நவம்பர் மாதத்தின் முதல் வாரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுடைய வருமானம் அப்படிங்கிற அமைப்புல பார்க்கும் பொழுது இந்த மாதம் தொழில் செய்யக்கூடிய ஃபைனான்ஸ் துறைகளில், அதாவது நிதி சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய அல்லது அது நிதி சம்பந்தமான விஷயங்கள்ல சொந்த தொழில் செய்யக்கூடிய மற்றும் கன்சல்டிங் பிஸ்னஸ், ஒரு பேச்சு மூலம் சம்பாதிக்கக்கூடிய கன்சல்டிங் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் வருமானம் சில தடைகளுக்கு பிறகு வருமானம் திருப்தி அமையும். ஏன்னா உங்களுடைய வருமான ஸ்தானாதிபதியை குரு பகவான் பார்வை செய்கிறார். மாணவர்களுக்குன்னு பார்க்கும் பொழுது மாணவர்களுடைய படிப்பு ஸ்தானம் 2ஆம் இடம், அதன் அதிபதி புதன் மற்றும் நாலாம் அதிபதி. நாலாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன். இப்ப சூரியனும் புதனும் சேர்ந்து குருவுடைய பார்வையை நவம்பர் 17ஆம் தேதிக்கு பிறகு குரு பார்வையை பெறுவார். அப்ப மாதத்தின் ரெண்டாவது பகுதி, அதாவது நவம்பர் 17க்கு பிறகு ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்கள் மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்கள் போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி சூரியன். சூரியன் பார்த்தீங்கன்னா முதல் 15 நாள், அதாவது 16ஆம் தேதி நவம்பர் வரைக்கும் நீச்ச பலத்துல தான் இருக்கிறார். இருந்தாலும் அவர் வந்து பாவ கிரகம் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் மறைவது ஒரு வகையில நன்மை. அப்போ உங்களுக்கு மாதத்தின் முதல் பாதியில வீடு, வாகனம் போன்ற விஷயங்களை வாங்குவதற்கு சில சிந்தனைகள் இருந்தாலும் அதை நீங்க நிறைவேற்றுறதற்கு உங்களுக்கு ரெண்டாம் பகுதி, அதாவது நவம்பர் 17ஆம் தேதிக்கு பிறகுதான் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இளம் வயது ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்கள், அதாவது ஒரு 25 வயதுக்கு உள்ள இருக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் அமர்கிறார். 7ஆம் அதிபதியுடன் சேர்க்கையெல்லாம் இருக்கிறதுனால திருமணம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய பெற்றோரின் சம்மதத்துடன் திருமணம் நடப்பதற்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி மற்றும் 5ஆம் இடம் அப்படிங்கிற காதல், 7ஆம் இடம் அப்படிங்கிற உங்களுடைய கலத்தரஸ்தானம், திருமணஸ்தானம், இந்த ஸ்தானங்கள் மற்றும் ஸ்தானாதிபதிகளுக்கு குருவுடைய பார்வை இருப்பதால் இந்த குருவுடைய பார்வை பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும். இப்போ நவம்பர் மாதம் முழுக்க இந்த ஸ்தானாதிபதிகளுக்கு பார்வை இருக்கிறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட, விருப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு ஒரு சாதகமான பலன்களை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய 4ஆம் அதிபதி சூரியன், 4ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு சிறிய அளவிலான ஒரு சின்ன அளவிலான ப்ரொமோஷன். ஸோ அதற்கு குருவனுடைய பார்வை நவம்பர் 17ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கிறதுனால உங்களுக்கு வருஷ கடைசியில ஒரு இன்டரிம் ப்ரொமோஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்புல கூட உங்களுடைய பெயர் பரிசீலனைக்கு வரும். ஸோ அதற்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு ரொம்ப சாதகமாக அமையும். முதலீடு, share market, crypto currency, MLM போன்ற விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய போர்ட்ஃபோலியோல ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் தெரிவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். இருந்தாலும் மாதம் முழுக்கவே உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக தான் இருக்கு. அதனால உங்களுடைய முதலீட்டை நீங்க தொடர்ந்து போடலாம். முதலீடு அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட்ல எல்லாரும் போட முடியாது. உங்களுடைய சுயஜாதகம் ஸ்ட்ராங்கா இருந்து ஏற்கனவே ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல சாதகமான ஒரு மாதமாக உங்களுடைய போர்ட்ஃபோலியோல ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு உண்டு. மாணவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது படிப்பில் ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. ஏன்னா புதன் அப்படிங்கிற கிரகத்தை குரு பகவான் பார்வை செய்கிறார் இந்த மாதம் முழுக்க. இப்போ புதன் போய் தனது பகை வீட்டில் இருந்தாலும் குருவுடைய பார்வை இருப்பதால் ஓரளவுக்கு கல்வியல் முன்னேற்றம். குருவுடைய பார்வை அப்படிங்கிறது மாணவர்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டியூஷன் அப்படிங்கிற அமைப்புல செயல்படும் பொழுது நவம்பர் மாதத்துல உங்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம். ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய 8ஆம் அதிபதி உச்ச பலத்துல இருக்கிறார். 8 அப்படிங்கிறது வம்பு வழக்கு சண்டை சச்சரவு போன்ற விஷயங்களை கொடுக்கலாம். ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கலாம். இப்போ அந்த அமைப்புல பார்க்கும் பொழுது எல்லா ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கும் வம்பு வழக்கு வந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா எல்லாரும் நம்ம டெய்லியும் சாப்பிடுவோம். அப்ப நம்ம சாப்பிடுற பொருளை கொஞ்சம் கவனமா இருக்கணும். உதாரணத்திற்கு உங்களுடைய 8ஆம் அதிபதி குரு பகவான் கடக வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கிறார். இப்போ நான் வெஜிடேரியன் அப்படிங்கிற அமைப்புல பார்க்கும் பொழுது கடகம் அப்படின்னா நண்டு போன்ற விஷயங்கள். அப்போ ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்கள் நண்டு, சீ ஃபுட் இதெல்லாத்தையும் கொஞ்சம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய 8ஆம் அதிபதி உச்சபலத்துல இருக்கிறார். நீங்க அதை அந்த இன்டேக் எடுத்துக்கும் பொழுது சீ ஃபுட் எல்லாம் சாப்பிடும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் வயிறு உபாதைகள் போன்ற விஷயங்கள் அல்லது சீ ஃபுட்னால அலர்ஜி, ஃபுட் அலர்ஜி கூட வருவதற்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுடைய தொழில், பிஸ்னஸ் போன்ற விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான சூழல் இந்த நவம்பர் மாதம் 30 நாட்கள் உண்டு. ராகு மற்றும் சனி உங்களுடைய ராசி அல்லது லக்னத்திற்கு 10 மற்றும் 11ஆம் இடங்கள்ல இருந்து உங்களுக்கு கோச்சாரத்தை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் 11ஆம் இடம் உபஜயஸ்தானங்கள், ரெண்டு பாவ கிரகங்கள் இருந்து சஞ்சாரம் நடத்துறது உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம். அப்ப ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்கள் உங்களுடைய புதிய முயற்சிகளில் நீங்க தைரியமா ஈடுபடலாம். உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி ரிஷபலக்ன அன்பர்களுக்கு சாதகமான தேதிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திரனுடைய அஷ்டவர்க்க கோச்சார பயணத்தின் அடிப்படையில் கணிக்கும் பொழுது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா முதல் வாரத்துல 1, 2, 3, 4ஆம் தேதிகள், அப்புறம் 7, 8, 11, 12, அப்புறம் மூணாவது வாரத்துல பார்த்தீங்கன்னா 18, 19, 20, 21, 22, கடைசி வாரத்துல 28, 29, 30 இந்த தேதிகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமான ஒரு தேதிகள். இப்போ இந்த தேதிகள்லயே இன்னும் அக்யூரேட்டா எடுக்கணும்னா உங்களுடைய நட்சத்திரம். இப்போ ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்கள் ஒரு 3 வகையான நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரம். இப்ப இந்த 3 நட்சத்திரங்களின் அடிப்படையில தாராபலன்களை பார்த்து இந்த ஒரு 16 நாட்கள்ல இன்னும் கொஞ்சம் நம்ம ஃபைன் டியூன் பண்ண முடியும். இது ஒரு பொதுவான சாதகமான ஒரு 16 நாட்கள் ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு. தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள். ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்னு பார்க்கும் பொழுது 22 நவம்பர் 22ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும். இப்போ 22, 23, 24, 25 ஒரு 3.75 நாள், 3.5 நாள் வரும் உங்களுக்கு கணக்கு. இந்த நாட்கள் நீங்க தவிர்ப்பது நல்லது. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி 10ஆம் தேதி 9, 10, ஸோ மொத்தம் ஒரு 5 நாட்கள் கம்பல்சரி நீங்க முக்கியமா கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக, ஒரு முக்கியமான டெசிஷன் சம்பந்தமாக, ப்ரொமோஷன் சம்பந்தமாக உங்களுடைய மேலதிகாரியிடம் பேசுவது அல்லது அரசாங்க ஆதாயம் சம்பந்தமான விஷயங்களை இந்த நாட்களில் செய்யறது, இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு 5 நாட்கள் தவிர்ப்பது ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு நன்மையான அமைப்பை பெற்றுத்தரும். ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.